என் அன்பு குழந்தையே, திடீர் திருப்பமாக பல நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. தாமரை எப்பொழுதும் சேற்றில்தான் மலர்கின்றது. உன்னை சுற்றி எவ்வளவு சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் நீ மலர்ச்சி அடைவாய் என்பதை தெரிந்து கொள். பார்ப்பதற்கு அருவருப்பாகவும் வெறுப்பாகவும் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இல்லாதது போல தோன்றினாலும் அந்த இடத்தில் நீ நறுமணத்தோடு வீசக்கூடிய மலர் போல பூத்து குலுங்க போகின்றாய். நிலா எப்பொழுதும் பிறையாக தன்னை காண்பிக்கும். நீயும் மெதுவாக முழுமையாக மாறுவாய். எத்தனை தடைகள் வந்தாலும் ஆறானது தன்னுடைய ஓட்டத்தை நிறுத்தாது. உன்னுடைய முயற்சியும் அதுபோலதான் வெற்றியை நிச்சயம் பெற்றுத்தரும். காற்று அடங்கின பின் மீண்டும் தன்னுடைய பாதையை தெரிந்து சென்று விடும். நீயும் உன்னுடைய பாதையை கண்டுபிடிக்கத்தான் போகின்றாய். அதற்கு நான் வழிகாட்டுவேன். ஒவ்வொரு இரவின் பின்னாலும் விடியல் இருக்கின்றது அல்லவா? அந்த விடியலாக நான் உனக்கு நல்லதொரு வாய்ப்பை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பேன். தடைகள் உன்னை நிறுத்துவதற்கு அல்ல, தள்ளி செல்வதற்கு தான். இந்த சாயி உன் பின்னணியில் நின்று உன்னை தள்ளுகின்றேன். உன்னுடைய இலக்கை அடைவதற்கு உன்னை உந்துகின்றேன். நீ விழுந்த இடத்தை பார்த்து அழாதே. நீ எப்பொழுது எழுந்தாய் என்பதை நான் பார்த்து விட்டேன். விழுந்த பூவானாலும் அது வாசம்தானே கொடுக்கின்றது. நீயும் சோர்வில் இருந்தாலும் சக்தியை தான் கொடுப்பாய். அதற்குரிய தன்மை எப்பொழுதும் மாறாது. என் அன்பு குழந்தையே, வானம் இமைக்கும் பொழுது மழை வருகின்றது. உனது கண்ணீர் அற்புதமாக மாற்றப்படும் நேரம் இது. பனி விலகும் பொழுது மலர்கள் விரியும். அதுபோல கவலை விலகும் பொழுது சந்தோஷம் அங்கே மலரும். என் அன்பு குழந்தையே, சூரியனுடைய ஒளி மட்டுமல்ல, வெப்பமும் வளர்ச்சிக்கு தேவை. அதே போல நீ சந்திக்கின்ற சவால்களும் உன்னுடைய வளர்ச்சிக்கு தேவைதான் படுகின்றது. நொறுங்கிய பாறைகளுக்குள் கூட நீர் வழியாய் கிடைக்கும். உனக்குள் ஒரு பிரம்மாண்ட சக்தி எப்பொழுதும் இருக்கும். பசுமை தரும் மரம் பல வருட போராட்டத்திற்கு பிறகு வளர்ந்தது தானே. உன்னுடைய முயற்சிகளுக்கும் அப்படிதான் இப்பொழுது பலன் கிடைக்கப் போகின்றது. ஆஞ்சநேயர் மலையை தூக்கினாரே, நீயும் தன்னம்பிக்கையோடு உன்னுடைய கனவுகளை தூக்குவாய். கன்னி தேவி ஒரு ஒரு முறை வருகின்றார் என்ற நம்பிக்கையில் பூஜை நிறைவடைகின்றது அல்லவா? நீயும் உன் வாழ்க்கை நம்பிக்கையால் விருந்தோம்பல் பெறுவாய். சிரிப்பின் பின்னால் இருந்த கண்ணீரையும் நான் பார்த்திருக்கின்றேன். இனி நீ சிரிக்க மட்டும்தான் போகின்றாய் என்பதை இப்பொழுது தெரியப்படுத்துகின்றேன். திடீர் திருப்பம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் வந்து நீ நினைத்த அத்தனை விஷயங்களும் நடக்கப்பெற்று அதற்கும் மேலான இன்பத்தையும் இப்பொழுது கொண்டு வந்து சிறப்பான மகத்தான வாழ்க்கை நீ வாழ்வதற்கு வழி செய்து விடும்.
என் அன்பு குழந்தையாகிய நீ என்னை வணங்கிய உன்னுடைய மனதில் வெறுமை எப்பொழுதும் இருக்கக்கூடாது. உன்னுடைய ஒவ்வொரு தொழுகையும் அருள் பெற்றிருக்கின்றது. அழகு என்றால் என்ன என்பதை இனி உன்னுடைய வாழ்க்கை காணும். இனிமை என்றால் என்ன என்பதை இனி உன்னுடைய வாழ்க்கை காணும். மகிழ்ச்சி என்றால் என்ன என்பதை இனி உன்னுடைய வாழ்க்கை காணும். என் அன்பு குழந்தையாகிய நீ உனக்காக வாய்க்கப்பட்ட அற்புத நாளில் என்னுடைய வாக்கை கேட்டு விட்டாய். நல்லது நடக்கும்.